ஜாய் கிறிஸ்டல்லா தன்னுடைய விவாகரத்துக்கு முக்கிய காரணமே ரங்கராஜ் தான் அப்படின்னு சமீபத்தில் சொன்ன விஷயம் மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் எல்லோரையுமே கவனத்தை ஈர்த்தது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடிகர் ரவிமோகனின் விவாகரத்து மற்றும் அவரின் புதிய பெண் தோழி ஹெனிஷா பற்றி சமூக வலைதளங்கள் முழுக்க கொந்தளிச்சது. இந்த விஷயம் ஓய்ந்த நிலையில் கிறிஸ்டல்லா பற்றிய விஷயம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பேசக்கூடிய ஒரு பொருளாக மாறியிருக்குது. ஜாய் கிறிஸ்டல்லாவை madhampatty rangaraj திருமணம் செய்து கொண்டது உண்மைதான் அப்படின்னாலும் அது மிரட்டலின் பேரில் நடந்ததுன்னு பச்சையாக பொய் சொன்னார். இதற்கு ஏற்கனவே ஜாய் சில ஆதங்கங்களை வெளிப்படுத்தியிருந்தாங்க. சமூக வலைதளங்களில் ஜாய் கிறிஸ்டல்லா மற்றும் ரங்கராஜ் நெருக்கமான புகைப்படங்களை வெளியிட்டு இதெல்லாம் மிரட்டல் போல் தெரியலையேன்னு பதிலடி கொடுத்து வந்தாங்க. அதே போல் ஜாய் ரங்கராஜ் சர்ச்சை துவங்கி 7 மாதங்களுக்கு மேலே ஆனாலும் வாய் திறக்காமல் இருந்து வந்த ரங்கராஜின் முதல் மனைவி ஸ்ருதி தன்னுடைய கணவரிடம் ஜாய் எதிர்பார்ப்பது பணம் மட்டுமே அப்படின்னும் தங்களின் திருமண வாழ்க்கையை சீரழிக்க முயல்வதாகவும் சொல்லியிருக்காங்க. இதற்கும் ஜாய் வீடியோ ஒன்று வெளியிட்டு தன்னுடைய விளக்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஜாய் தன்னுடைய முதல் கணவர் ஜே ஜே ஃபெட்ரிக்கை விவாகரத்து செய்ய காரணம் ரங்கராஜ் தான்னு சொல்லி அதிர வச்சிருக்காங்க. தங்களுக்குள் இருந்த சிறிய கருத்து வேறுபாடை விவாகரத்து வரை கொண்டு செல்ல வச்சாரு. உன்னையும் உன் பிள்ளையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு. இதன் பிறகே நான் நீதிமன்றத்தை நாடி விவாகரத்து வாங்கினேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில முதல் கணவருக்கு பிறந்த ஜாய் கிறிஸ்டலாவின் மகன் ஜேடன் குறித்து பிரபல நடிகை ஷார்மிளா பேசியிருக்காங்க. ஜாய் கிறிஸ்டலாவின் செயல்களால் அதிகம் பாதிக்கப்பட்டது என்னவோ முதல் கணவருடைய குழந்தை தான். இப்படிப்பட்ட ஒரு சர்ச்சை சந்திக்கும் போது அந்த பையனை நல்ல மனநிலைமையோடு ஜாய் கிறிஸ்டலா வளர்க்கிறாரான்னு தோணுது. ஒரு தாயாக அந்த குழந்தைக்கு அவர் துரோகம் செஞ்சிருக்கிறார். அந்த பையனுக்கு அப்பா பாசம் கிடைக்காமலேயே போயிடுச்சு. ரங்கராஜை அந்த குழந்தை இதுவரை அப்பா அப்படின்னு தான் அழைத்தேன் என்பதை அவரே ஒரு பேட்டியில கூட சொல்லியிருக்கிறார். இப்போது ரங்கராஜ் மூலம் ஜாய்க்கு மற்றொரு குழந்தை பிறந்திருக்கு. ரங்கராஜ் ஒருவேளை ஜாயை ஏற்றுக்கிட்டாலும் முதல் கணவருக்கு பிறந்த மகனை ரங்கராஜ் மதிப்பாரா? இன்னொரு பக்கம் ஸ்ருதி ரங்கராஜுக்கு பிறந்த மகன்களும் நிம்மதியாக இருப்பாங்களா? பெரியவர்கள் செய்யும் தவறுகளால் பாவம் குழந்தைகள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்கன்னு ஷர்மிளா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமே இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.